வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, இப்பொழுது நாம் வானிறைக்கல் நோக்கி ஒரு பயணம். வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிக்கலாம். இயற்கை எழில் என்றுமே அழகுதான். அந்த இயற்கை எழிலை நாம் காண செல்லும் பொழுது நம்மை சுற்றி முதல் தரிசனமே நம் சிவனின் தரிசனம். ஓம் நம சிவாயா.
வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் சிவன் karthi keyan. இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, வானிறைக்கல் பட்டர்ஃபால் அப்படின்னு வரலாறு சிறப்பு மிக்க எங்கள் ஊருக்கு அருகில் இருக்கும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் தளவாய்புரம் என்னும் ஊரில் அருகில் இருக்கும் மாங்குடி மீனாட்சிபுரத்துக்கு அருகில் இருக்கும் வானிறை கற்கள் தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, எந்த வித சப்போர்ட் இல்லாமல் எப்படி நிற்குதுன்னு பாருங்க. உண்மையிலே வந்து யாருங்க சொன்னா ஏழு அதிசயம் சொல்லி, ஒவ்வொரு ஏரியா பக்கம் போனோம்னாலுமே எல்லாமே இயற்கை என்னைக்குமே அதிசயம்தான். இங்கே வாங்க, எந்த வித சப்போர்ட்டுமே கிடையாது. இவ்வளோ பெரிய இது இங்கே வாங்க.
நீங்கள் காணக்கூடிய இந்த பாறை படிவத்தில் தான் நம் முன்னோர்களின் பல கைவண்ணங்களும் எழுத்து வடிவங்களும் அவர்கள் ஆரம்ப காலத்தில் இனங்களை எவ்வாறு உருவாக்கியிருப்பார்கள் என்று பல படிவங்களும் வரலாற்று சுவடுகளும் காணப்படுகின்றன. நம்முடைய வரலாற்றை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். நமக்கு தெரியாமலே பல அதிசயங்கள் இருக்கின்றன. நம் ஊர் அருகில் உங்கள் கண்களில் தெரியக்கூடிய வரலாற்று சுவடுகளை கண்டு நீங்களே வெளிக்கொண்டு வாருங்கள். நம் வரலாற்றை நாம் தான் முன்னேற்ற செல்ல வேண்டும். இன்னும் பல அதிசயங்கள் நிறைந்து கிடக்கின்றன. உங்களால் முடிந்த இந்த வரலாற்றை சிறப்புமிக்கதாக்கி நம் இந்தியாவை இன்னும் மேன்மேல் கொண்டு வருவோம். ஜெய்ஹிந்த்.